விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளரை ஆதரித்து பேரழிச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் பங்கு கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் எனக்கு முன்பாக பேசிய அண்ணன் ஒருவர் குறிப்பிட்டார் இந்த தொகுதி முழுமைக்கும் பல வீடுகளிலே பல கட்டிடங்களே பல சுவர்களிலே திமுகவின் சார்பிலே விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது சிந்திப்பீர் வாக்களிப்பீர் நமது சின்னம் உதயசூரியன் என்று எழுதியிருக்கிறார்கள் அறிவார்ந்த பெருமக்களை நான் கேட்கிறேன் மக்களுடைய சிந்தனையை மலங்கடிக்க கூடிய விதமாக ஒரு வாக்கிற்கு ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் பரிசு பொருட்கள் வேட்டி சேலை என்று கொடுத்து விட்டு சிந்திப்பீர் வாக்களிக்கு வாக்களிப்பீர் போடுறீங்களே மக்களுடைய சிந்தனையை மலுங்கடித்ததே நீங்கள் தானே நான் இன்னும் கேட்கிறேன் சிந்திக்க கூடிய மக்கள் எப்படி உனக்கு ஓட்டு போடுவாங்க உதயசூரனுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க சிந்திக்க கூடிய மக்கள் கட்டாயம் எங்கள் அக்காவிற்கு தான் ஒளிவாங்கி சின்னத்திலே மைக் சின்னத்திலே வாக்களிப்பார்கள் நான் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன் ஒரு விஷயத்தை இந்த தொகுதியினுடைய மக்கள் சிந்தித்தால் போதும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் வேட்பாளராக திமுக கூட்டணி சார்பாக போட்டியிடக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு வாக்குறுதியை கொடுத்தார் என்ன கொடுத்தாரு ஆக நான் முதலமைச்சர் ஆனான்னா சட்டம் ஒழுங்கு நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும் எந்த கொம்பனாக இருந்தாலும் என்னுடைய இருந்து தப்பிக்க முடியாது என்று வாக்குறுதி கொடுத்தார் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு நிலை என்னவாக இருக்கிறது என்பதை அறிவிச்சிருந்த பெருமக்கள் இந்த தொகுதியினுடைய மக்கள் வாக்காளர்கள் உறவுகள் நீங்கள் சிந்தித்தால் போதும் அது ஒண்ணு போதும் திமுக ஓட்டு போடக்கூடாது அன்னியூர் சிவாவை திமுக வேட்பாளரை ஏன் தோற்கடிக்க வேண்டும் என்று அந்த ஒண்ணு போதும் ரெண்டு நாளாக தமிழ்நாட்டினுடைய ஊடகங்களை தலைப்பு செய்தியாக ஓடிக்கொண்டிருக்கு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி ஆம்ஸ்டாங் அவருடைய படுகொலை இது ஒண்ணு போதும் திமுக கையாளாகாத தளத்தையும் ஸ்டாலின் அவருடைய கேடுகட்ட ஆட்சியினுடைய வெளிப்பாட்டையும் இந்த மக்கள் சிந்தித்து உணர்வதற்கு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் வீட்டில் போய் உணவு கொடுக்கிற ஒரு டெலிவரி பாய் மாதிரி போய் வெட்டிட்டு வர்றான் இதுல என்ன வேடிக்கை கேலி கூத்து தெரியுமா அவருடைய வீடு எங்கே வெட்டப்பட்டதோ எங்கே அந்த குற்றச்சம்பவம் கொலை நடந்ததோ அங்கிருந்து ஐம்பது மீட்டர்ல காவல்துறை காவல் நிலையம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு அப்ப என்ன நிலைமையில வச்சிருக்கிறீங்க அப்ப காலம் காலமாக இவருடைய ஆட்சி எடுத்து பார்த்தோம் என்றால் கட்டுப்பாடு அது திமுக ஆட்சியில் தட்டுப்பாடுன்ற நிலைமை தான் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது இவருடைய காலத்திலிருந்து கருணாநிதி ஆட்சி காலத்திலிருந்து நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அதே நிலைமை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கருணாநிதிக்கு எதிராக கருணாநிதியினுடைய திருட்டு டாக்டர் பட்டத்திற்கு எதிராக கொடிபிடித்தார் பிடித்தார் என்பதற்காக உதயகுமார் திமுக படுகொலை செய்யப்பட்டார் எதிராக பேசினார் போராடினார் மக்களை ஒன்று திரட்டினார் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு பழனி பாபா திமுக ஆட்சியில் படுகொலை செய்யப்பட்டார் திமுக ரவுடி குண்டர்களால மதுரையினுடைய மாமன்ற கவுன்சிலர் லீலாவதி படுகொலை செய்யப்பட்டார் அந்த வரிசையை எடுத்து பார்த்துட்டீங்கன்னா பட்டியல் நின்றுகிட்டே போகும் சட்டம் ஒழுங்கு இவ்வளவு இருக்கு சந்தி நேற்றைக்கு சென்னையினுடைய கமிஸ்டர் வாய் கூசாமல் போய் சொல்கிறார் என்ன சொல்றாரு சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு நடந்திருக்கக்கூடிய கொலை சம்பவங்கள் மிக குறைவு எவ்வளவு குறைவா அஞ்சு கூட குறைவா சொல்லிட்டீங்க நிறைவேற்றிடுவாங்க பைத்தியங்களா போன வருஷமும் இதே திமுக ஆட்சி எந்த போன வருஷத்தை நீ அதை விட குறைவா நடந்திருக்கு சொல்றியோ மூன்று ஆண்டுகளாக அதே ஸ்டாலினுடைய ஆட்சி திமுக ஆட்சி தான் நடக்குது அப்ப எவ்வளவு கேடு கேலி குத்தான நிலைமையில போயிட்டு இருக்குது சட்டம் ஒழுங்கு சரியில்லை கள்ளச்சாராயம் கஞ்சா அபின் மெத்து ஹெராயின் எல்லாமும் இன்றைக்கு தலைவிறுத்த ஆடக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம் அறிவார்ந்த பெருமக்கள் நமக்கு இருக்கக்கூடிய ஒற்றை வாய்ப்பு அந்நியூர் சிவாக்கு நீங்க ஓட்டு போட்டுறதுனால எந்த பெரிய மாற்றமும் வந்துவிட போறதில்லை ஆனால் படித்தவர் பண்பானவர் இந்த மண்ணினுடைய மக்களுடைய உண்மையான வழியை உணர்ந்த எங்களுக்கு அபிநய அவர்களுக்கு நீங்கள் வாக்களித்தீர்கள் என்றால் அவர்கள் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள் என்றால் தமிழினம் வழி வழி வரக்கூடிய அடுத்த தலைமுறை உங்களை கட்டாயம் போற்றும் கொண்டாடும் உங்களுடைய குரலாக சட்டமன்றத்தில் ஓங்கி ஒழிக்க எங்களுக்கா அவர்களுக்கு ஒளிவாங்கி சின்னத்திலே மைக் சின்னத்திலே வாக்களித்து உங்களுக்கான குரலாக சட்டமன்றத்தில் ஒழித்து இந்த தொகுதிக்கான சேவையாற்ற அவருக்கு வாய்ப்பளிக்குமாறு கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக